இன்னைக்குரிய டிவோஷன் ஆண்டவரின் சிநேகிதர்கள். யோவான் 15:15. தேவன் நம்மளை பார்த்து சிநேகிதனேன்னு சொல்றாரு இந்த வசனத்துல. ஏனென்றா அவர் தன் தகப்பனிடத்துல கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் நமக்கு அறிவிக்கிறார் அப்படின்னு இந்த வசனத்துல சொல்றாரு. வேதத்துல தேவன் 3 பேரை தன் சிநேகிதன் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் யாருன்னா ஆபிரகாம், மோசே, லாசரு. அவங்கள சிநேகிதர் என்று அழைக்க காரணம் என்னன்னு பார்ப்போம். அவங்களிடம் காணப்பட்ட சிறப்பு பண்புகள் என்ன என்று இன்னைக்கு தியானிப்போம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாகவும் இருக்கும். நாமும் அந்த சிறப்பு பண்புகளை பெற்று தேவனுக்கு சாட்சியா வாழ நமக்கு உபயோகமா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆபிரகாம். தேவன் ஆபிரகாம சிநேகிதன் அப்படின்னு அழைக்கிறாரு. வேதத்துல 3 இடங்கள்ல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அவருடைய சிறப்பு பண்புகள் என்னன்னு பார்ப்போம். தேவன் ஆபிரகாம அழைத்து அவர் காண்பிக்கிற தேசத்திற்கு போன்னு சொல்றாரு. ஆபிரகாம் எதிர்கேள்வி கேட்காம உடனே கீழ்ப்படிந்து போறாரு. நம்ம என்ன பண்ணிருப்போம்? நீங்க போக சொல்ற இடம் எப்படி இருக்கும், அங்க நீர்வளம் நல்லா இருக்குமா, லேண்ட் நல்லா இருக்குமா, எல்லாமே இருக்குமா, எனக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் அங்க போனா தருவீங்கன்னு பல கேள்வி கேட்டிருந்திருப்போம். ஆனா ஆபிரகாம் எதுவுமே கேட்கல. ரெண்டாவது, தேவன் ஆபிரகாமுக்கு 100 வயதானப்ப ஈசாக்கு கொடுக்கறாரு. கொடுத்த தேவன் அந்த பிள்ளைய தனக்கு பலியிடும்படி சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு எதுவுமே ஆகாது, அவர் பாதுகாத்து கொள்ளுவார் அப்படின்னு ஒரு அர்ப்பணிப்பு ஆபிரகாம்கிட்ட இருந்துச்சு, சந்தேகமே இல்லை. மூன்றாவது, ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறக்க ரொம்ப தாமதமாயிட்டே போறப்ப ஆபிரகாமினுடைய மனைவி சாராள் அவங்க அடிமை பெண்ணாகிய ஆகார திருமணம் செய்து கொடுக்கறாங்க, மறுமனை ஆட்டியா கொடுக்கறாங்க. ஆகார் கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமா அங்க நடக்கிற பிரச்சனைகள் குழப்பத்தின் காரணமா திரும்பவும் அந்த ஆகாரையும் அந்த குழந்தையையும் வீட்டை விட்டு அனுப்பும்படி சொல்றப்ப ஆபிரகாம் பாச பிணைப்புக்கு இடம் கொடுக்காம தேவ சித்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. இந்த 3 பண்புகளும் ஆபிரகாம்கிட்ட இருந்துச்சு. ரெண்டாவது, மோசேவை பத்தி பாக்குறோம். மோசே தேவனோடு முகமுகமாய் பேசினவர். அவருடைய சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம். மோசே சிறு குழந்தையா இருந்தப்பயே பார்வோனுடைய மகள் மோசேய தன் மகனாக ஏற்று எகிப்துல அத்தனை சாஸ்திரங்களிலும் கலைகளிலும் வல்லவனாக்குறாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அரண்மனை வாழ்க்கையை வெறுத்து தன் சொந்தங்களாகிய ஆண்டவரின் பிள்ளைகளோடு துன்பம் அனுபவித்ததை தான் அவர் தெரிந்து கொண்டாரு. அந்த சுக வாழ்வை அவர் தேடி போல. ரெண்டாவது, தேவன் மோசேய இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கானானுக்கு அழைத்து செல்லும் தலைவனா உருவாக்குனாரு. தன் ஊழியத்துல எப்போதும் உண்மையுள்ளவனாக இருந்தாரு அப்படின்னு தேவனே மோசேவை குறித்து சாட்சி கொடுக்கறத நம்ம படிக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத இதுல இருந்து சிந்திச்சு பார்ப்போம். மூன்றாவது லாசரு. லாசரு மரித்தத கேள்விப்பட்ட இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து நம்முடைய சிநேகிதன் மரித்திருக்கிறான்னு சொல்றாரு. பெத்தானியாவுக்கு போவோம் வாருங்கள்னு சொல்றாரு. அவர்கிட்ட லாசருட்ட இருந்த சிறப்புகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட், லாசரு பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தாரு. ரெண்டாவது, லாசரு குடும்பத்திற்காக உழைக்கிறவனா இருந்தாரு. உயிரோடு எழுப்பின இயேசுவுக்கு நன்றி உள்ளவனா பிற்காலத்துல வாழ்ந்தாருன்னு பாக்குறோம். தேவனே, நாங்களும் உம்முடைய சிநேகிதர்களாய் வாழ கிருபை தாரும். ஆமேன்.